அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நம்முடைய ஊரில் எங்களுடைய தேவைக்கு அதிகமாக மழை பொழிந்தால், மழை பெய்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்பானவர்களே, அதற்கும் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை சொல்லித் தந்திருக்கின்றார்கள். புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி பதினாலாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹவாலைனா வல அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல்லிராபி வபுதூனுல் அவுதியதி வமனாபித்தி ஷஜரி. அல்லாஹும்ம ஹவாலைனா வல அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல்லிராபி வபுதூனுல் அவுதியதி வமனாபித்தி ஷஜரி. யா அல்லாஹ், எங்களுக்கு சாதகமாக மழை பொழியச் செய்வாயாக, எங்களுக்கு பாதகமாக அல்ல. யா அல்லாஹ், குன்றுகளின் மீதும் மேடுகளின் மீதும் பள்ளத்தாக்குகளின் உட்புறங்கள் மீதும் தாவரங்கள் விளையும் இடங்கள் மீதும் மழை பொழியச் செய்வாயாக. இந்த துவாவை நாம் பாடமாக்கி இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக நாம் மாறுவோம். வல்ல நாயன் தீனுடைய விடயங்களை விளங்கி அதை சரியான முறையில் பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவர்களுக்கும் உதவி செய்வானாக.